அல்லேலூயா. தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். அவ்விதமாக கர்த்தரை கண்டடையத்தக்க இந்த அதிகாலையில கர்த்தரை தேட நமக்கு கிருபை தந்த ஆண்டவரை நாம் அதிகமாக ஸ்தோத்தரிப்போமாக. நம்முடைய தியானத்துக்காக நெகேமியாவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் கடைசி பாகம். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்துக்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நியாயப்பிரமாண புத்தகம் வாசிக்கப்பட வேண்டும். வேதபாரகனாகிய எஸ்றா அதை சகல ஜனங்களுக்கு முன்பாக வாசித்தான். அதற்கென்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் அவன் நின்று அதை வாசித்தான். அவன் அதை திறந்தபோது சகல ஜனங்களும் எழுந்து நின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது எஸ்றா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லி குனிந்து மூங்குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள். இந்த காலை நேரத்தில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு, கற்பனைகளுக்கு அல்லது ஆண்டவருடைய வேதத்திற்கு நாமும் கவனமாய் செவி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோபின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, என் வசனத்தையும் நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளால் கவனமாய் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் வசனத்தையும் நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளால் கவனமாய் கேளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினாலே மகிழ்ச்சியாகும். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். நம்முடைய ஆத்துமாவுக்கு உள்ள ஆகாரம் இதில் இருக்கிறது. இதை ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கவனமாய் செவி கொடுத்து சாப்பிடும்போது நம்முடைய ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினாலே திருப்தி ஆகும் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய நியாயப்பிரமாண புத்தகம் வாசிக்கப்படும் போது எப்படி அந்த ஜனங்கள் கவனமாய் செவி கொடுத்தார்களோ அதுபோல இந்த நாட்கள்ல நாமும் கூட பரிசுத்தாவியானவர் கர்த்தருடைய தாசர்கள் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்கு தரும்போது நாமும் கவனமாய் செவி கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. அதன் மூலம் பெரிய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு பெருவு பெருகுவதாக. ஆமென். ஜெபிப்போம்.
நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் மனுக்குலத்தின் மேல் அன்பு வைத்து உம்முடைய வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் உம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறீர் ஆண்டவரே. அதை நாங்கள் கவனமாய் கேட்டு அதன்படி நடக்க கிருபை தார். பேர் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு தார். இந்த நாளும் நன்மையாய் இருக்கட்டும், ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இவர்களை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.